ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. உலக நாடுகளுடைய பொருளாதார அந்த வளர்ச்சியை ஒப்பிடும் பொழுது இந்தியா வந்து முன்னோக்கி தான் வந்து போய்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பிஜேபி காரங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பல திட்டங்களை நாங்க போட்டு உலக அளவுல நாங்க மார்த்தட்டி தான் நடந்துகிட்டு இருக்கோம். அண்மை எடுத்துக்காட்டு தான் பாருங்க, ஐஎம்எஃப் உடைய தரவு சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ அளவுக்கு இந்தியாவுடைய அந்த ஜிடிபி வளர்ச்சி இருக்குன்னு அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க. இது வளர்ந்த நாடுகளோட ரொம்ப அதிகம். கனடா, அமெரிக்கா, ஜப்பான் போன்ற நாடுகள் நமக்கு பின்னாடி தான் இருக்கு, ஏன் சீனாவே பின்னாடி தான் இருக்கு. இதெல்லாம் சொல்றாங்க. ஐஎம்எஃப் வந்து சொல்றது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்தான். ஆனா பொருளாதாரத்துல நம்ம முன்னேறினா கூட பசி, பட்டினி, இந்த வறுமையில இந்தியா பின்னோக்கி தான் போய்கிட்டு இருக்குன்னு நேத்து வந்த ஒரு தரவு தெளிவா வந்து விளக்குது. குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ் ஒவ்வொரு ஆண்டுமே இந்த உலக பசி குறியீட்டுல ஒவ்வொரு நாடும் எந்தெந்த இடத்துல இருக்குங்கிறத குறிப்பிட்டு அவங்க சொல்லுவாங்க. நேத்து சொல்லியிருக்காங்க, மொத்தம் நூத்தி இருபத்தி ஐந்து நாடுகள் இந்த பட்டியலில் வந்து இருக்கு. இந்தியா இந்த வருடம் பிடித்திருக்கிற இடம் நூத்தி பதினோராவது இடம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நூத்தி ஏழாவது இடத்த வந்து பிடிச்சிருந்தாங்க. இப்ப நான்கு இடங்கள் பின்னோக்கி வந்து போயிருக்காங்க. இந்தியாவுக்கு பக்கத்துல இருக்கிற பாகிஸ்தான், நேபாளம், பங்களாதேஷ், இலங்கை போன்ற நாடுகள் எல்லாமே இந்தியாவுக்கு முன்னாடி தான் இருக்கு. இந்தியாவுக்கு பின்னாடி என்ன நாடுகள்னு வந்து பாக்குறப்ப சோமாலியா, ஏமன் போன்ற அந்த ரொம்ப கஷ்டத்துல பொருளாதார ரீதியிலும் சரி, மக்கள் அந்த வறுமையிலையும் ரொம்ப கஷ்டமா இருப்பாங்க. அதான் இந்தியாவுக்கு பின்னாடி இருக்கு. ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு இந்த தரவுகளை வந்து பாக்குறப்ப. என்ன சொல்லுவாங்கன்னா, இந்தியாவில வந்து மக்கள் தொகை ரொம்ப அதிகமா இருக்கு, அதனால அந்த தரவு பாக்குறப்ப இந்தியா பின்னாடி இருக்கும் அப்படின்லாம் அவங்க சொல்லுவாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இதே மக்கள் தொகை தானே இந்தியாவில இருந்தது. அப்ப இந்த தரவுகள் இப்படி இந்தியா எத்தனை இடத்துல இருந்ததுன்னா ஐம்பத்தி ஐந்தாவது இடம் இருந்தது ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மோடி ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி. மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எண்பதாவது இடத்துக்கு போச்சு.
ம்.
எண்பதுல இருந்து தொடர்ந்து பின்னோக்கி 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 போய் இப்ப வந்து நூத்தி பதினோராவது இடத்த நம்ம வந்து பிடிச்சிருக்கோம். இது யாருக்கான வெற்றி?
ம்.
வந்து பொருளாதார வளர்ச்சி நம்மளாம் பேசி சந்தோஷமா இருந்தா கூட எல்லா பக்கமும் வளர்ச்சி அடைஞ்சா மட்டும் தான் வளர்ச்சின்னு ஏத்துக்க முடியும். நிறைய பேர் இன்னும் பசியினால பட்டினியினால வாடிக்கிட்டு இருக்காங்கன்னா அது எப்படி நம்ம வந்து ஒரு சக்சஸ் நம்ம வந்து சொல்ல முடியும்? அதிலும் அது இல்லாம இந்தியாவுல முப்பத்தி மூணு சதவீத குழந்தைகள் வந்து வளர்ச்சி கம்மியா இருக்கான் சதவீதத்துல பாக்குறப்ப. அதே மாதிரி பதினஞ்சுல இருந்து இருபத்தி நாலு வயதுள்ள பெண்களுக்கு ரத்த சோகை அதிகமா இருக்கும், ஐம்பது சதவீத பெண்களுக்கு இந்தியாவுடைய மக்கள் தொகையில.
ம். ஆமா.
அந்த தரவுகள் நிறைய வந்து குறிப்பிடுறாங்க.
ஆமா. இது எல்லாமே கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஆனா சில பிஜேபிக்காரங்க வந்து இது ஏதோ வெளிநாட்டோட சதி, இந்த ரிப்போர்ட்லாம் நாங்க நம்ப மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஐஎம்எஃப் ரிப்போர்ட்டை ஏத்துக்கிட்டவங்க இதை வந்து ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆனா ஒரு சீரான வளர்ச்சி இருந்தாதான் கரெக்டா இருக்கும்.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி ஒரு ப-, ஒரு சாரார் மட்டும் இங்க வளர்ந்துகிட்டே போறாங்க அப்படிங்கிறத நம்ம கண்ணாலே பார்க்க முடியுது.
ம்.
ஆஹ் இன்னொரு விஷயம் வந்து இந்த பசியை பத்தி பேசும்போது வேர்ல்டு விஷன் இன்டர்நேஷனல்ஸ்னு ஒரு அமைப்பு இருக்காங்க. அவங்க ஒரு ப-, பட்டியல் வெளியிட்டிருக்காங்க, ஒரு ரிப்போர்ட் வெளியிட்டிருக்காங்க. அதுல பதினாறு நாடுகள்ல நாங்க ஆய்வு செஞ்சோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பதினாறு நாடுகள்ல உள்ள பெற்றோர்கள்ல ஐம்பத்தொன்பது சதவீதம் பேர் என்ன சொல்றாங்கன்னா, அஹ் எங்க குழந்தை வந்து மால் நியூட்ரிஷனால பாதிக்கப்பட்டிருக்கு, பசியால பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நாப்பத்தாறு சதவீதம் பேர் என்ன சொல்றாங்கன்னா, எங்க குழந்தைகளுக்கு ஃபுட்டு வாங்கி கொடுக்க எப்படி நாங்க பணம் ஈட்டுறதுனே தெரியல, அந்த அளவுக்கு ஒரு ச-, கஷ்டத்துல இருக்கோங்கிற மாதிரி வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க.
அ வல்லரசு நாடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற அமெரிக்காவிலே பதினெட்டு சதவீதம் பெற்றோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்க குழந்தைகளுக்கு வந்து நைட்டு பசியோட தான் தூங்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா பசிங்கிறது ஒரு கொடிய நோய், அது வந்து தாங்கிக் கொள்ளவே முடியாத ஒரு கொடிய நோய் தான். ஸோ எல்லா அரசாங்கங்களுமே இந்த பசியை சரி பண்ணணும் அப்படின்னு தான் போ போகணும் அப்படின்னு ச- நம்ம சொல்லிக்கலாம்.
ம். ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல அந்த வேர்ல்டு விஷன் இன்டர்நேஷனல்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, பசி ஏன் அதிகமாகுது அப்படிங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. அஹ் உலகத்துல இன்ஃப்ளேஷனுங்கிறது அதிகமாகிட்டே போகுது, அதனால காஸ்ட் ஆஃப் லிவிங் வந்து அதிகரிக்கிறதுனால தான் பசிக்கு வந்து நிறைய பேர் தள்ளப்படுறாங்க அப்படிங்கிறத அதுல சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இந்த மாதிரியான ஒரு நேரத்துல இஸ்ரேல்ல வந்து ஒரு மிகப்பெரிய போர் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் உக்ரைன் அஹ், ரஷ்யா போருமே நடந்துட்டு இருக்கு. இந்த போரோட பாதிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப காலம் வந்து இருக்கக்கூடிய ஒரு பாதிப்பா தான் இருக்கும். அதுவும் பசிங்கிறது வந்து இந்த போர் மாதிரியான சமயத்துல இன்னும் அதிகரிக்கும். அதை நம்ம இஸ்ரேல்ல வந்து பார்த்துட்டு இருக்கோம். அஹ் காசால வந்து தொடர்ச்சியா இஸ்ரேல் வந்து தடை செய்யப்பட்ட ஆயுதங்கள்லாம் பயன்படுத்தி அஹ், போர் நடத்திக்கிட்டு இருக்கதா சொல்றாங்க.
ம். ம்.
அங்க உள்ள குழந்தைகள் வந்து குழந்தைகள் பெண்கள்லாம் வந்து பசியால வாடிக்கிட்டு இருக்காங்க. அங்க உள்ள போட்டோ ஜேர்னலிஸ்ட் எடுத்து அனுப்புற படங்கள்லாம் பார்க்கும்போது அஹ் ரொம்ப கொடூரமா இருக்கு.
ம்.
குழந்தைகள் வந்து அங்க எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காங்கிறது அதை பார்க்கும்போதே தெரியுது. ரொம்ப டிஸ்டர்பிங்கான ஒரு புகைப்படங்களா தான் இருக்கு அது எல்லாமே.
ம்.
அஹ் இந்த நேரத்துல வந்து நாங்க காசா மக்களுக்கு, அதாவது பாலஸ்தீன் மக்களுக்கு துணை நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஈராக்கு, ஜோர்டான்ல உள்ள மக்கள்லாம் எல்லை தாண்ட வேற முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த போர் வந்து மற்ற நாடுகளுக்கும் பரவுமோ அப்படிங்கிற அச்சம் வந்து இப்போ எழுந்திருக்கு.
ம்.
அஹ் ஏற்கனவே வந்து அந்த லெபனான் சிரியால உள்ள ஹிஸ்புல்லா அப்படிங்கிற அமைப்பு வந்து இஸ்ரேலுக்கு எதிராக நாங்க வந்து போரிடுவோம்னு சொல்லி சில ஆயுதங்கள்லாம் வந்து அஹ் ஹமாஸ்க்கு ஆயுத போராட்டத்துக்கு துணை நின்றுட்டு இருக்காங்க. அதனால லெபனான்லயும் சரி சிரியாலையும் சரி அவங்க குண்டு மழை பொழிய ஆரம்பிச்சிருக்கு இஸ்ரேல். ஸோ இது ப பல நாடுகளுக்கும் பரவிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தெரியுது.
ம். ஆமா, ஏன்னா ஹமாஸ் வந்து ஒரு தீவிரவாத இயக்கம்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து சொல்லுது, ஜப்பான் வந்து சொல்லுது, ஆஹ் பிரிட்டன், இங்கிலாந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அது ஹமாஸை தீவிரவாதமா இயக்கமா பாக்குறப்ப தீவிரவாதத்தை நாங்க ஒடுக்குறோம்னு சொல்லி எல்லா நாடுகளும் ஒண்ணுக்கு ஒண்ணாங்கன்னா அது இன்னும் பெரிய பிரச்சனை தான் போய் சேரும். ஒரு பக்கம் இஸ்ரேல் வந்து தரைவழி தாக்குதலுக்கும் அவங்க தயாராகிட்டாங்க. அதனாலதான் அங்க அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் உடனே வெளியே கிளம்புங்கன்னு சொல்றாங்க. இஸ்ரேல் இருக்கிற மக்கள் வந்து அந்த மாட்டு வண்டியில, சைக்கிள்ல எல்லாத்தையும் எடுத்துட்டு வெளியே போயிற காட்சிகள்லாம் பாக்குறப்பவே வந்து மனசை ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு.
ம்.
முக்கியமா குழந்தைகளுக்கு நிறைய பாதிக்கப்படுறாங்க. நீங்க சொன்ன மாதிரி அந்த போட்டோ காட்சிகள்லாம் பார்க்கவே கூடாது நம்ம.
ம். ஆ.
பட் ரொம்ப சீக்கிரம் இந்த போர் முடிவுக்கு வரணும்.
ஆமா, எகிப்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க காசால இருந்து மக்கள். எகிப்துமே வந்து உள்ள வாங்க, ஆனா வந்து இங்க நீங்க நிறைய அகதிகள் ஏற்கனவே இருக்காங்க, நீங்களும் வந்தீங்கன்னா இன்னும் பொருளாதார நெருக்கடி அதிகமாகும், இங்க உள்ள மக்கள் வந்து பசி வறுமையில போவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு போர் இந்த பசி வந்து எவ்வளோ அதிகமாக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. கூடிய விரைவில் இது எல்லாமே வந்து முடிவுக்கு வரணும். NEWS CLICK இந்த செய்தி நிறுவனம் வந்து சீனா கிட்ட இருந்து பணம் வாங்குறாங்க, அதனால வந்து நாங்க கைது பண்றோம்னு சொல்லி டெல்லி போலீஸ் வந்து கைது பண்ணி கூட்டிட்டு போனாங்க. ஆனா எங்களை அரெஸ்ட் பண்ணும்போது அவங்க எதுக்கு அரெஸ்ட் பண்றோம், என்ன முறையான ஆவணங்களே காட்டாம அரெஸ்ட் பண்ணிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி நியூஸ் கிளிக்கோட ஆசிரியர் பிரபீர் வந்து டெல்லி உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போட்டிருந்தாரு. இந்த கைது செல்லாது அப்படின்னு சொல்லணும்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஏன்னா வந்து ஒரு பயங்கரவாதிகளை கைது பண்ற மாதிரி அதிரடியா உள்ள பூந்து அவங்களோட செல்போன்ஸ், லேப்டாப்ஸ்லாம் எடுத்துட்டு போயிருந்தாங்க.
அ மோடி அரசாங்கம் வந்து கருத்து சுதந்திரத்தை நசுக்குதுன்னு சொல்லி பல திசைகள்ல இருந்தும் குரல்கள் வந்தது. இந்த அரெஸ்ட்ல முறையான முறையில நடக்கல அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போயிருந்தாரு பிரபீர். அதுல என்ன சொல்லியிருக்கு டெல்லி உயர்நீதிமன்றம்னா, இதுல நாங்க தலையிட முடியாது அப்படின்னு சொல்லி அந்த மனுவை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க இன்னமும் வந்து நீதிமன்ற காவல்ல நீடிக்கிற மாதிரி தான் இருக்குது.
ம். இல்ல, இந்த, இந்த NEWS CLICK ஆசிரியர் ஹெச்ஆர் கைது செய்யப்பட்டதுக்கு இந்தியா முழுக்க பலத்த கண்டனங்கள் வந்து தெரிவிச்சுட்டு தான் இருக்காங்க. அண்மையில் கூட கம்யூனிஸ்ட் தலைமையில நிறைய பத்திரிகையாளர்கள், ஆக்டிவிஸ்ட் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தெல்லாம் கலந்து கலந்துக்கிட்டாங்க.
ம்.
ஆனந்த விகடன்ல கூட வந்து பத்திரிகையாளர்கள் பயங்கரவாதிகள் அல்லன்னு சொல்லிட்டு ஒரு காட்டமான தலையங்கமும் இந்த வாரம் வந்து எழுதப்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து இந்தியாவில் நடக்குது. ஆனா வெளிநாடுகள் இருந்து கண்டனம் வர ஆரம்பிச்சிருக்கு. Amnesty International, Human Rights Watch உள்ளிட்ட பத்து சர்வதேச அமைப்புகள் இந்திய அரசாங்கத்தை கண்டிச்சு ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பத்திரிகையாளர்கள், அரச விமர்சனம் வந்து பண்றவங்க, ஆக்டிவிஸ்ட் இவங்க எல்லாத்தையுமே ரொம்ப கடுமையான சட்டத்துல வந்து தண்டிக்கிறாங்க. இது வந்து ஜனநாயகத்துக்கு ஒரு ஏற்புடையதே கிடையாது.
அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா பயங்கரவாதிகளுக்கு பயன்படுத்துற சட்டத்தை பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லி தான் அம்னஸ்டி இன்டர்நேஷனலும் அஹ், கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ம்.
ஆனா வந்து இந்த விஷயத்தெல்லாம் பத்தி எப்பவுமே பிரதமர் மோடி வந்து வாயே திறக்க மாட்டார்.
ம். திறக்க மாட்டாரா? இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுருவாங்க. முதல்ல இந்த காதுலயே வாங்க மாட்டாங்க.
ம்.
அதான் வந்து உண்மை.
ம் ஆமா.
ம்.
மகாராஷ்டிரால வந்து ஒன்னா இருந்த கட்சியெல்லாம் இப்ப ரெண்டு ரெண்டா இருக்குது. அதுல முதல்ல உடைஞ்சது வந்து சிவசேனா. உத்தவ் தாக்கரே வந்து அவர் தான் முதல்வரா இருந்தாரு.
ம்.
ஆனா அவர் தரப்புல இருந்த ச- ஷிண்டே, ஏக்நாத் ஷிண்டே வந்து வெளியே போய் அஹ் எனக்கு தான் அதிக எம்எல்ஏக்கள்னு சொல்லி பாஜக கிட்ட ஐக்கியமாகி அங்க இப்போ முதலமைச்சரா மாறிட்டாரு.
ம். ம்.
அஹ் அந்த இந்த பிரிவு நடந்த சமயத்திலே உத்தவ் தாக்கரே வந்து என்ன பண்ணியிருந்தாருன்னா, அப்போ உள்ள சபாநாயகர், இப்பயும் அவர் தான் சபாநாயகர், ராகுல் அஹ், நர்வேக்கர் அவருக்கு அவர்கிட்ட போய் ஒரு மனு கொடுத்திருந்தாங்க உத்தவ் தாக்கரே தரப்புல.
ம்.
அஹ் ஷிண்டே தரப்பு எம்எல்ஏக்கள் எல்லாரையுமே தகுதி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
அஹ் இவங்களும் வந்து இல்ல உத்தவ் தாக்கரே தரப்புல உள்ளவங்க எல்லாம் தகுதி நீக்கம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுல எந்த முடிவுமே எடுக்காம இருந்தாரு சபாநாயகர். அதனால உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க உத்தவ் தாக்கரே தரப்பு.
ம். ம்.
அஹ் நீங்க வந்து இதுல முடிவு எடுக்க சொல்லி அவருக்கு வலியுறுத்தணும்லாம் சொன்னாங்க. அவங்க காலக்கெடுலாம் சொல்லுங்க அப்படின்லாம் உச்சநீதிமன்றத்துல இருந்து டைம் கொடுத்துட்டே இருந்தாங்க. ஆனா எந்த முடிவுமே எடுக்கல. இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சபாநாயகர் வந்து உச்சநீதிமன்றம் சொல்றதே கேட்க மாட்டாரா, எங்க பேச்சே மீறுறாரா அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் முன் வச்சிருக்காங்க.
ம்.
அஹ் இதுல வந்து ஒரு சீக்கிரம் வந்து ஒரு காலக்கெடு விதிங்க, அதுக்குள்ள நாங்க முடிவெடுப்போம்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவங்க தரப்புக்கு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை சொல்லலைன்னா ரெண்டு மாசத்துல நாங்களே இதுல ஒரு முடிவெடுப்போம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
ம். அவங்க வந்து எலெக்ஷன் நடக்கிற வரைக்கும் சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க?
ஆமா.
அடுத்து எலெக்ஷன் வர வரைக்கும் சொல்லிட்டாங்கன்னா?
இல்ல அதான் திருப்திகரமா இல்லைனாலும் நாங்களே முடிவெடுப்போம்னு வந்து உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க.
ஆமா, இது சொன்னது யாருன்னா சந்திரசூட்டு புடி புடின்னு வந்து பிடிச்சிருக்காரு.
ம்.
சரி, இந்த சிவசேனா இந்த ஷிண்டே கூட போறாங்கப்பா, சபாநாயகர் கூட போய் முறையிட்டு இருக்காங்க.
ம்.
சரத்பவார் என்னதான் பண்றாரு? தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போனாரு கடைசியா.
தேர்தல் ஆணையத்துல போனாரு, அது விசாரணையில இருக்கு, தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணும்னு சொல்லியிருக்காரு.
ஐயா, இவங்கெல்லாம் சபாநாயகர்கிட்ட போக மாட்டாங்களா?
சபாநாயகர் நாங்க ஸ்ட்ரைட்டா டெல்லியில பாத்துக்கிறோம் அப்படின்ட்டு இருக்காரு அவரு.
வழக்குகளுக்கு போக மாட்டேங்கிறாங்க. லியோ படம் தொடர்ந்து சர்ச்சையில தான் வந்து சிக்கிக்கிட்டே இருக்கு. அது காரணம் என்ன, ட்ரெய்லர் வந்தது. ட்ரெய்லர்ல ஒரு ஆபாசமான வார்த்தை, இதெல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறாரு விஜய். அரசியல் ஆசை வேற இருக்கு அவருக்கு.
ம்.
அஹ் அப்புறம் மாணவர்கள் நிறைய பேர் ரீல்ஸ் எல்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே வார்த்தையை பயன்படுத்தி ஒரு ஆயிரக்கணக்கான பேர் வந்து இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இதெல்லாம் கொஞ்சம் ஒரு குற்ற உணர்ச்சி இருக்காதான்னு தெரியல அவங்களுக்கு. சரி, அது தனி ட்ராக்கு. இப்ப இன்னொரு என்ன பிரச்சனைனா, விஜய் ரசிகர்கள் வந்து காலையில ஒரு மணிக்கு நாங்க அந்த படத்தை பார்க்கணும், நாலு மணிக்கு அந்த படத்தை பார்க்கணும், காலையில ஏழு மணிக்கு அந்த படத்தை பார்க்கணும்னு ஒரே வந்து அரசாங்கத்தை எல்லாரும் டேக் பண்ணி டேக் பண்ணி சிஎம்க்கு டேக் பண்றது, உதயநிதிக்கு டேக் பண்றது எல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம். ம். ஓகே.
அதுல முதல்ல ஒரு ஜியோ வந்துச்சு. அதுல தளபதி விஜய் அரசாங்கம் வந்து அடைமொழிலாம் வந்து கொடுத்து வெளியிடுவாங்களாங்கிறது இப்பதான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம்.
ம். ஏற்கனவே அவரு தளபதி ஸ்டாலின் தான் சொல்லுவாங்க.
ஆமா.
இவருக்கு தளபதி விஜய்ன்னு போட்டு ஒரு பிர- இது ஜீவோ வந்தது. இப்போ வந்து அது சர்ச்சையானதுக்கு அப்புறம் ரெண்டாவதா ஒரு ஜீவோ வந்ததுல வ- பேரே குறிப்பிடல, லியோங்கிற படத்தை மட்டும்தான் குறிப்பிட்டிருக்காங்க.
ம்.
ஃபர்ஸ்ட் வந்து அந்த சிறப்பு காட்சிகளுக்கு அனுமதின்னு சொன்னாங்க. இப்போ வந்து சிறப்பு காட்சினா ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு ஒன்றரை மணிக்குள்ள படத்தை முடிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு திரும்ப ஒரு ஜீவோ வந்திருக்கு.
ம்.
படம் வந்து ரெண்டே முக்கால் மணி நேரம், நீங்க சொல்லியிருக்கதே பதினாறு மணி நேரம் தான். இன்டர்வல் அதெல்லாம் போயிட்டு எப்படி இதுக்குள்ள முடிக்கிறதுன்னு தியேட்டர் ஓனர்ஸுமே வந்து இப்ப பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
ஸோ ஒரு மாதிரி இதுக்கு தனியா கண்காணிப்பு குழுவெல்லாம் அமைச்சிருக்காங்களாம்.
ம். படம் எப்படி இருக்கு பார்த்து ரிவ்யூ பண்றதுக்கா?
படம் எப்படி அதுக்கு இல்ல, ஏதாவது இதெல்லாம் வந்துடாம பிரச்சனை வந்துடாம வந்து போலீஸ்லாம் பாத்துக்குங்கன்னு சொல்லியிருக்காங்களாம்.
ம். ஏன்னா ரோஹிணி தேட்டர்ல நடந்திருக்கு அந்த ட்ரெய்லர் அப்பவே அவ்வளவு பேர் சேர்லாம் வந்து உடச்சு போட்டுட்டு போனாங்க.
ம்.
இதை தாண்டி என்னன்னா தமிழ்நாடு அரசு ரோஹிணி தேட்டருக்கு அபராதம் விதிச்சாங்க.
ம்.
ஆனா அது கம்மியான அபராதம் தான், ரொம்ப கம்மி, இருபத்தி நாலாயிரம் முப்பதாயிரம் அந்த சம்திங் தான் அது.
ஆமா. ஆனா
ஆனா அதை கூட கட்ட மாட்டேன்ட்டு நீதிமன்றத்துக்கு வந்திருக்காங்க. அந்த சேரு உடச்சு போடுறதுக்கே லட்சக்கணக்கில் செலவாகும்னாங்க, கட்டிட்டு போலாம்ல.
ம்ஹும். இன்சூரன்ஸ்ல கவர் பண்ணிக்கலாம்னு தான் ஏதோ பிளான் வச்சிருக்காங்களாம். அஹ் இன்னொரு பக்கம் வந்து அந்த அபராதம் விதிச்சது.
இது சோசியல் மீடியால சொல்றதா நான் சொல்றேன்.
ஆமா, நீதிமன்றத்திலயுமே வந்து இப்ப சொல்லிட்டாங்க, இந்த வாரிசு, துணிவு இந்த மாதிரியான படங்கள்லாம் அஹ் அனுமதி இல்லாம சிறப்பு காட்சி போட்டீங்க அப்படின்னு சொல்லி அதுக்குமே ஃபைனா கட்டணும்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ இந்த பிரச்சனை ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது.
ஆமா, காற்று வந்ததும் கொடியசைந்ததா, கொடியசைந்ததும் காற்று வந்ததா அப்படிங்கிற மாதிரி புதுச்சேரியில இருக்க டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் சந்திர பிரியங்கா அவங்க ரிசைன் பண்ண உடனே தூக்குனாங்களா இல்ல தூக்குனே ஒரு ரிசைன் பண்ணாங்களா சர்ச்சை தான் போய்கிட்டு இருக்காங்க மாறி மாறி.
ம். ம்.
இப்ப தமிழிசை சவுந்தரராஜனே சொல்லியிருந்தாங்களே, இல்ல இல்ல முதல்வர் ரங்கசாமி கிட்ட சொல்லியிருந்தாரு, ஆறு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தாங்க, அவங்க சரியா வேலை செய்யல, அந்த துறையில சரியா பர்ஃபார்ம் பண்ண நிறைய கம்ப்ளைண்ட்லாம் வந்துகிட்டு அவங்கள மாத்தணும்னாங்க. நான் தான் இல்ல இல்ல ஒரு பெண்ணாதான் இருக்கணும்னு சொல்லிட்டு நான் தான் வந்து சிபாரிசு பண்ணி அவங்கள உட்கார வச்சிருந்தேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப என்னன்னா அந்த சந்திர பிரியங்கா ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்காங்களாம், டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர், அந்த அலுவல் ரீதியான அந்த செயல்பாடு எல்லாமே அதுல போட்டுக்கிட்டே இருப்பாங்களாம்.
ம். ம்ஹும்.
இப்ப அதுல அட்மின் ஒருத்தர் வந்து அதுல போட்டிருக்காராம், கோயம்புத்தூர்ல போன வாரம் தான் தமிழிசை சவுந்தரராஜன் இந்த மினிஸ்டரை பத்தி பாராட்டி பேசுனாங்களாம், ரொம்ப சிறப்பா செயல்பட்டு இருக்க துறை என்ன துறைன்னா அந்த டிரான்ஸ்போர்ட் துறை தான், அந்த போக்குவரத்து துறை தான் அப்படின்லாம் பேசுனாங்களாம்.
ஓகே. ம்.
அது எப்படி ஒரு வாரத்துல வந்து இப்படி பேசுவாங்க அவங்க?
சரி. ம்.
ஏன்னா சந்திர பிரியங்கா ஒரு தலித்துன்னு பேசுறாங்களா, இல்ல ஒரு பெண் என்பதால் பேசுறாங்களா, இல்ல கேட்க நாதிலேன்னு இப்படி எல்லாம் பேசுறாங்களாங்கிற அப்படிங்கிற மாதிரி குரல் குரல் எழுப்பியிருக்காங்க.
ஓகே. அட்மினா?
இந்த அட்மினுக்கெல்லாம் விதை போட்டது யாருன்னு தெரியல.
இல்ல, அங்க வைரல் ஆகிட்டு இருக்கான்ப்பா பாண்டிச்சேரி முழுக்க.
ஓ! அப்படியா?
ம், பேசு பொருளாயிருக்கான்.
சரி. ஓகே. அதான் முதல்வர் சொன்னாங்கன்னு தானே சொல்லியிருக்காங்க தமிழிசை. முதல்வர் வந்து சரியா வேலை பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்களுக்கு வந்து அந்த ஃபைலை அனுப்புனாரு. அதை நான் உள்துறை அமைச்சகத்துக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கேங்கிறாங்க. ஆனா அவங்க பேசியிருக்கலாம்.
ம்.
நானே பேசியிருக்கேன்ப்பா நல்லா வேலை பார்க்குறாங்கன்ட்டு, நீங்க ஏன் இவங்க வேலை பார்க்கலன்னு சொல்லலன்ட்டு ரங்கசாமிகிட்டையாவது கேட்டிருக்கலாம்.
ம்.
பட் இப்ப அங்க உள்துறை அமைச்சகத்துக்கு அந்த ஃபைல் போயிடுச்சு. ஸோ அவங்க பதவி வந்து நீடிக்க மாட்டாங்க. அவங்களே ராஜினாமான்லாம் சொல்லிட்டாங்க.
ஆக்சுவலி ரங்கசாமியே தமிழிசை பத்தி நிறைய புகார் தான் கொடுப்பாங்க.
ம்.
எந்த ஃபைல் அனுப்புனாலும் அப்படியே கிடப்புல போட்டு வச்சுக்கிறாங்க, எதுக்கு நாங்க சிஎம்மா இருக்கணும் அப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப இந்த விஷயத்துல ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டாங்க, ரங்கசாமி தமிழிசை சவுந்தரராஜனும்.
பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆமா. ஆமா. இவங்க தமிழிசை பத்தி பேசும்போது அவங்க ஒரு மருத்துவர் இல்ல, அதனால மருத்துவ படிப்புக்கான அந்த கவுன்சிலிங் எல்லா மாநிலங்கள்லையும் வந்து நடந்துச்சு.
ம்.
அதுல நூறு சதவீத சீட் இருக்கு அப்படி தமிழ்நாட்டுலனா அதுல பதினைந்து சதவீதம் வந்து அகில இந்திய ஒதுக்கீடுக்கு வந்து ஒதுக்கி கொடுத்துடணும்.
ம்.
இதை பத்தி நம்ம முன்னாடியே சொல்லியிருக்கோம்ல. அந்த பதினைந்து சதவீத சீட்னா ஒரு சுமார் எண்ணூறு இடங்கள் வந்து இந்தியன் மத்திய அரசு தான் அதை நிரப்புவாங்க. வேற மாநிலங்கள்ல இருந்து வந்து மாணவர்கள் படிப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ம்.
இப்ப அதுல வந்து எண்பத்தி மூணு இடங்கள் வந்து காலியாயிருக்கான். கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு, இருந்தாலும் காலியாவே இருக்கு.
ம்.
இதை வந்து தமிழ்நாட்டுக்கே கொடுத்துருங்க, எங்க இதுல இருந்தானே நாங்க கொடுத்தோம், தமிழ்நாட்டுக்கே கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சருக்கு வந்து இங்க மா சுப்பிரமணியன் வந்து கடிதம் எழுதியிருக்காரு.
ம்.
அதை வந்து ஆனா அவங்க கொடுக்க மறுக்கிறாங்க மத்திய அரசு. அதனால வந்து தமிழ்நாடை வஞ்சிக்காதீங்க, தமிழ்நாடு மட்டும் இல்ல எல்லா மாநிலங்களுக்கும் அங்க நிரம்பலைன்னா அந்த மாநிலத்துக்கே கொடுக்கறது தான் நியாயமா இருக்கும் அப்படிங்கிற கோரிக்கையோட கடிதம்லாம் போயிருக்கு.
ம்.
பார்ப்போம் இங்க கிடைக்குதா என்னங்கிறது.
ம். ஓகே, இந்த மருத்துவத்துறையை பத்தி பேசுறப்ப நேற்று சொல்லியிருந்தோம்ல, காப்பாத்துங்க டாக்டர்னு சொல்லிட்டு இந்த அரசாங்க மருத்துவமனையில என்னென்ன மாதிரி வந்து மு-, முறைகேடுகள்லாம் நடக்குது, காவலாளியே வந்து ஊசியெல்லாம் வந்து போட்டுட்டு இருக்காருலாம் சொல்லியிருந்தோம்ல.
ம்.
அதுக்கு வந்து நிறைய அரசாங்க மருத்துவர்கள் நம்மகிட்ட வந்து பேசுனாங்க. என்ன சொல்றாங்கன்னா, லேக் ஆஃப் மேன் பவர் வந்து இருக்கான், அவ்வளோ வந்து பற்றாக்குறையா இருக்கான். மருத்துவர்கள், செவிலியர்கள் எல்லாமே ரொம்ப நான் எக்ஸ்டெண்ட் பண்ணி தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கொரோனா பீரியட்ல நாங்க எவ்வளவு வேலை செஞ்சாலும் வந்து உங்களுக்கே வந்து தெரியும். பட் இந்த லேக் ஆஃப் மேன் பவரை நாங்க சொல்லக்கூட முடியல இந்த அரசாங்கத்துக்கிட்ட அப்படிங்கிறத எல்லாருமே வந்து சொல்றாங்க.
ம்.
அது சோ பாரு, ஒரு கு-, குறை இருக்குன்னா சொல்லலாம்ல, அது சொன்னா கூட இல்ல இல்ல நீங்க ஸ்ட்ரெச் பண்ணி வேலை பாருங்கன்னா எப்படி வேலை பார்க்க முடியும், எவ்வளவு பேஷண்ட் வந்து பார்க்க முடியும், அவங்களும் மனிதர்கள் தானே.
ம். கரெக்டு தான்.
ம்.
ஆனா வந்து அந்த கஷ்டத்தெல்லாமும் அரசாங்கம் வந்து புரிஞ்சுக்கணும்.
ம்.
புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றபடி ஆட்களை வந்து நிரப்பணும். இங்க செவிலியர்களே ரொம்ப நாள் போராடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கே ஒரு நீதி கிடைக்கல இன்னமும்.
ஆட்கள் பற்றாக்குறை இருக்கும், போடலாம்ல, போட மாட்டேங்கிறாங்களாம்.
ஆஹ் ஆமா, போட மாட்டேங்கிறாங்க.
ம்? அதெல்லாம் அந்த காவலாளி பாத்தியா இல்லையா, ஒரு பெண்ணுக்கு ஒரு பெண் செவிலியர் தான் அந்த ஊசியே போடணுமா.
ம்.
ஆண் மருத்துவர் ஊசி போடணும்னா கூட அந்த பெண்ணுடைய குடும்பத்தின் சார்பாக யாரோ ஒருத்தர் அங்க இருக்கணுமா. அவர் வந்து அசால்ட்டா அந்த பாடி லாங்குவேஜ் வந்து ஊசி போட்டு போறாரு. இதெல்லாம் சுகாதாரத்துறை அமைச்சர் பாப்பாரா, நடவடிக்கை எடுக்கிறாரா?
போட்டுட்டு ஆமா.
அவருக்கு தான் வெளிச்சம்.
ஆனா ஆமா, கண்டிப்பா எடுக்கணும்.
ஆனா இன்னைக்கு ஃபுல்லா வேற பக்கம் ஃபோக்கஸ் வச்சிருக்காங்க அவங்க.
ம்.
நந்தனம்.
ஆமா, ஒய்எம்சிஏல வந்து நேத்து நைட்டே வந்து சோனியா காந்தி வந்து இறங்குனாங்க. இங்க சென்னையில விமான நிலையத்துல நேரடியா போய் சோனியா காந்தியும் காங்கிரஸோட பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தியும் வந்தாங்க.
ம்.
அ முதல்வர் வந்து நேரடியா போய் அவங்கள வரவேற்றிருக்காரு. கே எஸ் அழகிரி அ உள்ளிட்ட காங்கிரஸ் பிரமுகர்களும் வந்து போனாங்க. அந்த வரிசையில கடைசியா தான் நின்னாரு உதயநிதி.
ம். ம்.
ஸோ அதை வந்து இந்த உதயநிதி ஃபோ புக்கெல்லாம் கொடுத்தாரு. ஸோ அதெல்லாம் எடுத்து போட்டு பிஜேபி பாருங்க, சனாதனத்தை எதிராக பேசினவங்களோட கூட்டணின்னு சொல்லி மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் தேர்தல் நடக்கிற இடத்துலலாம் இதை வந்து இப்போ விளம்பரமா பண்ணிட்டு இருக்கிறாங்க, பிரச்சாரமா பண்ணிட்டு இருக்காங்க.
ம். இன்னும் வெயிட் பண்ணுங்க, இன்னும் பேசவே ஆரம்பிக்கல.
அஹ் இன்னொரு
அந்த மாநாடு தான் வந்திருக்காங்க, அவங்க அதான் பேச போறாங்க.
ஆமா ஆமா திமுகவோட மகளிர் உரிமை மாநாடு இன்னைக்கு சாயந்தரம் நடக்க போது. நம்ம ஷோ பப்ளிஷ் ஆகும்போது நடந்துட்டு இருக்கும். அதுல என்ன பேசுனாங்க, என்ன நடந்துச்சுங்கிறத அப்புறம் அப்டேட் பண்ணி சொல்லுவோம்.
ம். ஆமா.
அஹ் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த அண்ணாமலை இருக்காருல்ல, அவர் வந்து ஒரு கான்க்ளேவுக்கு போயிருந்தாரு.
ம். ம்.
அஹ் ஆமா, ரெண்டு வாரம் உடம்பு சரியில்லை, இடையில ஆலோசனை கூட்டம்.
உடம்பு சரியில்லைன்னாங்களேப்பா, மருத்துவர்கள் வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னாங்க, கான்க்ளேவ் எல்லாம் போறாரா? உடம்பு சரியாயிடுச்சோ?
ஆஹ் சரியாயிடுச்சு.
சரி ஆய் ஆயிருக்கணும்னு தான் எல்லாரும் சொல்றோம். ம்.
ஆமா ஆயிருக்கணும். பட் ஆனா எல்லாமே பிஸியா தான் இருந்தாரு இந்த ரெண்டு வாரமுமே.
ம். ம்.
ஓகே, அங்க போயிருந்தாருல கான்க்ளேவ்ல, அதுல வந்து என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, அந்த கான்க்ளேவ்ல வந்து அஹ், கவிதா, அஹ், தெலுங்கானா முதல்வரோட மகள், அங்க எம்எல்சியாவும் இருக்காங்க, அவங்க வந்து அவங்களும் பங்கேற்றிருந்தாங்க. இவர் என்ன பேசினாரு, வாரிசு அரசியலை வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க சில பேர், அவங்க ம மகள் மகன்லாம் எம்எல்சி ஆக்குறாங்க, எம்எல்ஏ ஆக்குறாங்கன்னு சொல்லி அஹ், சந்திரசேகர் ராவ் இங்க திமுக எல்லாரையும் தாக்கி பேசிட்டு இருந்தாரு.
ம். ம்.
அதே மாதிரி அந்த போலாவரம்ங்கிற திட்டம் வந்து தெலுங்கானால ஒரு ஏடிஎம்மாவே மாறி இருக்கு அந்த கவர்மெண்ட்டுக்கு. அவ்வளோ ஊழல் பண்ணி பணத்தை இழுத்துட்டு இருக்காங்க அதுல இருந்தெல்லாம் பேசியிருந்தாரு.
கான்பிடண்டா பேசியிருப்பாரே.
ஆமா, பயங்கர கான்பிடென்ட்டா பேசினாரு. போலாவரம்ங்கிற திட்டம் உங்களுக்கு ஊழல் அப்படி இப்படின்லாம் பேசணும்னா மைக்
அதான் அண்ணாமலையோட ஒரு ஸ்ட்ரென்த்து. என்ன பேசினாலும் ஸ்ட்ராங்கா பேசுவாப்புல, அதுக்கு உண்மைங்கிற மாதிரியே இருக்கும். ஆனா விசாரிச்சு பார்த்தா என்ன இருக்கும் அதுல?
இருக்கும். இல்ல, உண்மை இல்ல. ஏன்னா தெலுங்கானால அந்த போலாவரம் திட்டமே இல்ல, அது ஆந்திராங்க. தெலுங்கு பேசினா எல்லாத்தையும் எங்க தலையில எழுதுவீங்களான்னு சொல்லிட்டு கவிதா வந்து அங்கேயே வந்து ரொம்ப கூலா வந்து அவரை வந்து அங்கேயே மேடையிலே வச்சு அவருக்கு கவுண்டர்லாம் கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்க, அந்த வாரிசு அரசியலையும் எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
வாரிசு அரசியலை பத்தி தொடர்ச்சியா பேசிட்டே இருக்கீங்க, ஆஹ் எத்தனை போட்டி கிரிக்கெட்டரா என்ன அமித்ஷாவோட பையன் ஜெய்ஷா, அவரை எப்படி பிசிசிஐக்கு செயலாளர் ஆக்குனீங்க?
ம். ம்.
ஆஹ் சரி, இவர் ஜெய் ஜோதிராதித்ய சிந்தியாவை மத்திய அமைச்சர் ஆயிருக்கீங்க, அவங்க குடும்பத்தோட இங்க பெரிய வாரிசு அரசியல் பண்ணிட போறாங்க.
ம்.
ஆஹ் கடந்த காலத்துல திமுகவோட பிஜேபி கூட்டணி வச்சிருக்கு, அப்ப வாரிசு உங்க கண்ணுக்கு தெரியலையா? உத்தவ் தாக்கரேவோட கூட்டணி வச்சீங்க, அவங்க அப்பா பால் தாக்கரேவும் அரசியல்ல இருந்தாரு, ஆஹ் மகன் ஆதித்யா தாக்கரேவும் இருக்காரு.
ம். ம். ம்.
ஸோ இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாதா? வேணுங்கும் போது வாரிசு அரசியலை வந்து ஏத்துக்குவீங்க, வேணாங்கும் போது விமர்சிப்பீங்களாங்கிற கேள்வி வச்சாங்க. அப்புறம் அந்த மதுரை எய்ம்ஸை பத்தி வேற பேசுனாங்க.
ம்.
மதுரைக்கு எய்ம்ஸ் வரல, தெலுங்கானாக்கு எந்த சிறப்பு திட்டமும் இல்ல, கார்பரேட்டுக்கு வந்து பன்னெண்டு லட்சம் கோடி கடனை ரத்து பண்றீங்க, விவசாயிகள் கடனை ரத்து பண்ணவே இல்லை.
ம். அதான் விவசாயிகளுக்கு மாசம் மாசம் ஆறாயிரம் ரூபாய் போடுறாங்கல்ல.
ஆயிரம் ரூபா அது கடன் வந்து எவ்வளோ இருக்கு, இதை வச்சு என்ன பண்ணுவாங்க விவசாயிகள், ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ம்.
ஆனா கவிதா வந்து அதுக்கப்புறமா அவங்க விடல. அவங்க வந்து பொலிட்டிக்கல் இந்துஸ், பிராக்டிசிங் ஹிந்துஸ்னு ரெண்டு வகை இருக்கு. நாங்க தென்னிந்தியால எல்லாருமே சாமி கும்பிடுவோம், எல்லா மத நம்பிக்கையும் இருக்கும், ஆனா அதெல்லாம் வீட்டுக்குள்ள இருக்கும்.
ம். ம்.
நாங்கெல்லாம் வந்து பிராக்டிசிங் ஹிந்துஸ். ஆனா பிஜேபியில உள்ளவங்க பொலிட்டிக்கல் ஹிந்துஸ், அவங்க வந்து அரசியலுக்காக மதத்தை பயன்படுத்தி இங்க லாபம் அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்லாம் குற்றச்சாட்டு வச்சாங்க.
ம்.
அண்ணாமலை வந்து அவர் வேற ஐயையோ இங்க கண்டுபிடிச்சிட்டாங்களே மேடையிலேன்னு வந்து ஒரு மாதிரி உட்கார்ந்துட்டு இருந்தாரு.
தண்ணி எல்லாம் எடுத்து குடிச்சுக்கிட்டு இருந்தாரு இந்த முதல்வன் படத்துல ரகுவரன் குடிக்கிற மாதிரி.
ஆமா,
அதே மாதிரி கார்த்தி சிதம்பரம் சில கேள்விகள்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தாப்புல, அப்படியே பல கேள்விகள்.
ம். ம். ஆமா. அப்படி உட்கார்ந்திருந்தாரு.
ஓகே,
இதோ வந்துட்டேன்.
விருது கொடுத்துடலாம் முதல்ல.
ம்.
யாருக்குன்னா மோடிக்கு தான். ரொம்ப அழுத்தி சொல்ல வேண்டியது இருக்கு. பசிங்கிறது முக்கியம், எல்லா நோய்க்கும் மருந்து இருக்கு. பட் பசிங்கிற நோய்க்கு சாப்பாடு தான் மருந்து. தயவு செஞ்சு சாப்பாடை வந்து கொடுங்க இந்தியாவில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு பசிக்குது ஜி அப்படின்னு வந்து கொடுத்துடலாம்.
ம். ஓகே.
பசிக்குது ஜி, எங்களுக்கும் பசிக்குங்கள.
ஆமா. கொஞ்சம் இதையும் பாருங்க.
ஆமா, அப்பாடா ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வந்துருச்சு.
மினிமம் பேலன்ஸ் இல்லடா உன் அக்கவுண்ட்லன்ட்டு பேங்கர்ஸ் எடுத்துடுறாங்களாம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பார். ஐந்து மாநில தேர்தலை ஆறு நாட்களாக நடத்துவார். அவர் யார்?
யார்?
டெய்லி ஒரு விடுகதை.
<chuckles>
தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் உள்ளதால் உரிய நேரத்தில் முடிவெடுக்கப்படும் ஓபிஎஸ்.
ஆமா. இத வழக்கமா நான் தான் சொல்லுவேன் அப்படின்னு ஜி கே வாசன் சொல்றாராம்.
பாராளுமன்ற தேர்தல் குறித்து வருகிற டிசம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெறும் கூட்டத்தில் எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த பிரதிநிதிகள் சேர்ந்து முடிவை அறிவிப்பார்கள். சரத்குமார்.
எப்ப பாரு பன்மையிலே பேசிக்கிட்டு, ஒருமையில பேசி பழகுங்க சார்.
நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி.